நடிகர் விஜய்க்கு கூட்டம் வருதுன்னு சொல்றீங்க. ஆமா, அவர் ஒரு நடிகர் தான். இந்த நடிகருடைய பின்னாடி இருக்கக்கூடிய பின்புலம், ஒரு விளக்கை போட்டவுடன் ஈசல் கூடி வருகிறது. ஆனால் அந்த விளக்கு ஒளியில் விழுந்து சாக போகிறோம் என்பது அந்த ஈசலுக்கு தெரிவதில்லை. தலைவர் பிரபாகரன் படத்தை இங்க வச்சிருக்கிறோம் இல்லையா? நடிகர் விஜய்க்கு கூட்டம் வருதுன்னு சொல்றீங்க. ஆமா, அவர் ஒரு நடிகர் தான். இந்த நடிகருடைய பின்னாடி இருக்கக்கூடிய பின்புலம் மக்களிடையே கொண்டு செல்லக்கூடிய மக்களிடையே கொண்டு செல்லக்கூடிய அறிவை ஊட்டக்கூடிய கல்வி இல்லை. கல்வி அறிவை ஊட்டக்கூடிய கல்வி சரியாக இருக்குமானால், நாங்களெல்லாம் சிறுவயதாக இருக்கும் பொழுது எங்களை ஆசிரியர் நெறிப்படுத்தினார். நான் ஏழாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறேன். அப்பொழுது எம்ஜிஆரினுடைய படம் வெளிவந்த நேரம், நான் ஆணையிட்டால் அப்படிங்கிற படம். அந்த ஆணையிட்டால் படத்துல எம்ஜிஆர் கையை இப்படி மடக்கி விட்டுருப்பார். நானும் பட்டனை திறந்து விட்டுட்டு கையில புத்தகத்தோட போய் நின்னேன். வாத்தியார் பார்த்தார் என்னைய, ஏண்டா என்னடா கையெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னாரு. பட்டன்லாம் என்னடா மூடி இருக்கு அப்படி பெரம்ப வச்சு இப்படியே ஆட்டினார். அடிச்சுன்னும் போது பட்டனை மாட்டுறான்னார். நான் ஏழாம் வகுப்பு முடியும் அந்த நேரத்தில் என்னுடைய பட்டனை மாட்டியவன் இன்றைக்கு எழுபத்தி மூன்று வயதிலும் பட்டனை கழட்டி விட மாட்டேன். அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் இன்னும் இருக்கிறார்கள். ஆனால் அந்த ஆசிரியர்கள் இந்த திராவிட கூட்டத்தை கெடுத்து விட்டது. திராவிட கூட்டம் அந்த ஆசிரியர்களை கெடுத்து விட்டது. அதனால்தான் இளைஞன் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடிகர் பின்னாடி போகிறான். ஒரு விளக்கை போட்டவுடன் ஈசல் கூடி வருகிறது. ஆனால் அந்த விளக்கு ஒளியில் விழுந்து சாக போகிறோம் என்பது அந்த ஈசலுக்கு தெரிவதில்லை. அது போன்ற நிலைதான் இந்த கூட்டம். அறிவை இழந்து வாழ்க்கையையும் இழந்து விடுவார்கள். அந்த கூட்டத்தை பற்றி பேச வேண்டாம், அதோடு நிப்பாட்டிக் கொள்வோம். தலைவர் பிரபாகரன் படத்தை இங்க வச்சிருக்கிறோம் இல்லையா? எனக்கு அந்த நான் பாடல் சொன்னேன் இல்லையா, செற்றிலியன் சீவிலியன் அப்படின்லாம். அந்த மாதிரி தனித்துவத்தை தமிழன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு மாவீரன். நான் ராஜேந்திர சோழனையும் ராஜராஜ சோழனையும் வரலாற்றில் பார்க்கிறேன், நேரடியாக பார்த்ததில்லை. நான் பிரபாகரனையும் பார்த்ததில்லை. ஆனால் பிரபாகரனுடைய கருத்துக்கள் தமிழர்களிடையே வேரூன்றி கிடக்கிறது.
தமிழன் தமிழனாக வாழ வேண்டும். கடைசி வரை அவன் யாருக்கும் அடிமையாக கூடாது. மத வியாபாரிகளுக்கோ செல்வந்தர்களுக்கோ வியா அடிமையாகி விடக்கூடாது. அந்த கொள்கையை கொண்டு செல்ல வேண்டும். அப்படி கொண்டு சென்றால் நிச்சயமாக உலகம் வாழும். இன்றைக்கு seeman தனித்து நின்று மக்களை நல்வழிப்படுத்துவதற்கு அவர் முயற்சி செய்கிறார். செற்றில் என் மரண குழியிலே வீழ்த்தினாலும், கத்தியை கொண்டு தலையை சீவினாலும், அல்லது கொஞ்சி குழாவி உனக்கு அஞ்சு சீட்டு தர்றேன் பத்து சீட்டு தர்றேன்னு சொன்னாலும் சரி, செஞ்சாந்து பூசிலின் என் மத்தகத்தே நாட்டி மறிக்கல் என் மத்தகத்தே உளி நாட்டி உளியை கொண்டு குத்தினாலும், வித்தகன் நந்தி விதி வழி அல்லாது வித்தகன் சிவபெருமான் உறுதுணையாக இருக்கக்கூடிய நந்தியின் வழியில் என்னுடைய விதி முடியுமானால் ஆனாலும் தத்துவ ஞானிகள் தன்மை குன்றாரே. இது திருமந்திரத்தை எழுதிய திருமூலர் கருத்து. தத்துவ ஞானிகள் எப்பொழுதும் தன்னுடைய கருத்தில் ஆழமாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட கருத்தை கொண்டவராக seeman இருக்கிறார். அந்த காரணத்திற்காகவே நான் அவருக்கு பின்னால் நிற்கிறேன்.